வணக்கம். தனியார் வங்கி பெண் ஊழியர் தூக்கு போட்டு தற்கொலை, உடலை பற்றி காவல்துறையினர் விசாரணை. உடனடியாக நடவடிக்கை எடுக்க கோரி உறவினர்கள் கோட்டாட்சியர் அலுவலகத்தில் தர்ணா போராட்டம். கடலூர் மாவட்டம் பண்ருட்டி பகுதியைச் சேர்ந்தவர் சீனிவாசன். இவரது மனைவி ஆனந்தி, வயது 30. இவர்களுக்கு திருமணமாகி 1.5 வருடங்கள் ஆகிறது. ஆனந்திக்கு சொந்த ஊர் மயிலாடுதுறை. ஆனந்தி திருவண்ணாமலையில் உள்ள ஒரு தனியார் வங்கி ஒன்றில் கேஷியராக பணியாற்றி வந்தார். கணவன் மனைவியான இவர்கள் திருவண்ணாமலை பேகோபுரம் தெருவில் வாடகைக்கு வீடு எடுத்து தங்கி வசித்து வந்தார்கள். ஸ்ரீனிவாசன் அவரது தங்கைக்கு மாப்பிள்ளை தேடும் பணியின் காரணமாக பண்ருட்டியில் கடந்த ஒரு வாரமாக தங்கி வந்ததாக கூறப்படுகிறது. ஆனந்தி மட்டும் திருவண்ணாமலையில் இருந்து வந்துள்ளார். இந்த நிலையில் நேற்று முன்தினம் காலையில் ஆனந்திக்கு ஸ்ரீனிவாசன் செல்போனை தொடர்பு கொண்டுள்ளார். ஆனால் ஆனந்தி செல்போனை எடுத்து பேசவில்லை. மேலும் பணிக்கும் வராததால் அவரை தேடி வங்கி ஊழியர்கள் ஆனந்தியின் வீட்டிற்கு சென்றுள்ளார்கள். அப்பொழுது வீட்டின் கதவு உள்பக்கமாக பூட்டப்பட்டு இருந்துள்ளது. இதையடுத்து வீட்டின் உரிமையாளரும் கதவை தட்டி பார்த்துள்ளார்கள். கதவை ஆனந்தி திறக்காததால் சந்தேகம் அடைந்த அவர் ஸ்ரீனிவாசனுக்கு தொடர்பு கொண்டு தகவலை தெரிவித்துள்ளார்கள். பின்னர் ஸ்ரீனிவாசன் காவல் உதவி எண் 100க்கு போன் செய்து புகார் தெரிவித்துள்ளார். அதன் பெயரில் திருவண்ணாமலை நகர காவல்துறையினர் சம்பவ இடத்திற்கு சென்று வீட்டின் கதவை உடைத்து உள்ளே சென்று பார்த்துள்ளார்கள். அப்பொழுது ஆனந்தி தூக்கில் தொங்கிய நிலையில் பிணமாக கிடந்துள்ளார். பின்னர் போலீசார் ஆனந்தியின் உடலை மீட்டு பிரேத பரிசோதனைக்காக திருவண்ணாமலை அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைக்கு கொண்டு சென்றார்கள். தொடர்ந்து இது குறித்த புகாரின் பெயரில் போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தி வருகின்றார்கள். மேலும் ஆனந்திக்கு திருமணமாகி 1.5 வருடங்களை ஆன நிலையில் இந்த சம்பவம் தொடர்பாக திருவண்ணாமலை வருவாய் கோட்டாட்சியர் ராஜ்குமார் மேல் விசாரணையை மேற்கொண்டு வருகின்றார். இந்த நிலையில் தகவல் அறிந்து திருவண்ணாமலைக்கு வந்த பெண்ணின் உறவினர்கள் தனது மகள் தற்கொலை செய்து கொள்ள மாட்டேன் என்று தனக்கு வாக்களித்துள்ளதாகவும் ஆனந்தியின் தந்தை கண்ணீருடன் பேட்டியளித்தார். மேலும் இந்த இறப்பை கோட்டாட்சியர் ராஜ்குமார் உடனடியாக உரிய விசாரணை மேற்கொள்ள வேண்டும் என்றும், இறந்து 2 நாளான நிலையில் கோட்டாட்சியர் இதுவரை எந்த ஒரு விசாரணையும் மேற்கொள்ளவில்லை என பெண்ணின் உறவினர்கள் இன்று திருவண்ணாமலை கோட்டாட்சியர் அலுவலகத்தில் தர்ணா போராட்டத்தில் ஈடுபட்டார்கள். இதனால் அங்கு பரபரப்பு ஏற்பட்டது. தனது மகள் தற்கொலை செய்து கொள்ளும் அளவிற்கு கோழை இல்லை என்று, நான் தற்கொலை செய்து கொள்ள மாட்டேன், எப்படி ஆயினும் என் கணவனை திருத்தி அவரோடு நிம்மதியாக வாழ்வேன் என்று ஆனந்தி எங்களிடம் கூறியதாக ஆனந்தியின் தந்தை பேட்டியளித்துள்ளார்.
ரூம் போடுறதுலேருந்து எல்லாமே பண்ணி.
இல்லை சார், நீங்கள் என்கிட்ட சொன்னீங்கன்னா நான் பேசி தான் உங்களுக்கு சொல்லியிருப்பேன்.
என் பேர் நடராஜன். நாங்கள் வந்து மயிலாடுதுறை பக்கம் எடக்குடிங்கிற கிராமத்துலேருந்து நாங்கள் வந்திருக்கோம். நாங்கள் வந்து எங்கள் பாப்பா வந்து நாகப்பட்டினத்தில் பேங்க் ஆஃப் பரோடாவில் ஒர்க் பண்ணாங்க. அவங்க வந்து ட்ரான்ஸ்ஃபர் ஆகி பண்ருட்டி வந்து அங்குச்செட்டிப்பாளையத்தில் வந்து அவங்களுக்கு ஜாப்பு கிடச்சிது. நாங்கள் வந்து ஒரு 4 மாதம் அங்கே இருந்தோம். 4 மாதம் இருந்தோம். அதுக்கப்புறம் எங்கள் பொண்ணுக்கு வந்து நாங்கள் வரன் பார்க்க ஆரம்பித்தோம். வரன் பார்க்க ஆரம்பித்தோம். எங்கள் பாப்பா வந்து மேட்ரிமோனியில் வந்து போட்டுருந்துருக்குறாங்க. போட்டிருக்கும்போது அந்த இதை பார்த்துட்டு, அந்த ஆடை பார்த்துட்டு இந்த சீனிவாசங்கிற பையன் போய் எங்கள் அம்மாட்ட போய் சொல்லி, இதுமாரி மாயத்தில் ஒருத்தவங்க பொண்ணு வேலை செய்யுது, அந்த பொண்ணு நல்லா இருக்கான்னு கல்யாணம் பண்ணி கேட்டிருக்காங்க. கேட்டோன்னா எங்கள் அம்மா வந்து எங்கிட்ட இப்போ வந்து பேசுங்க, இப்போ வந்து பேசுனாங்க. பேசினோன்னா நாங்கள் சொன்னோம், இதெல்லாம் வந்து வீடெலாம் இப்போ வந்து பாருங்கன்னா போய் பார்த்தோம், எங்களுக்கு வந்து செட் ஆகலை, வீடெல்லாம் பெரிய வீடாக இருக்குன்னு வேணாம்மா, நாங்கள் சிம்பிளான வாழ்க்கை தான் வேணும்னு சொன்னோம். அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லைன்னா நீங்கள் இப்போ விடுங்க, நான் பார்த்துக்கிறேன், உங்களை நல்ல மாதிரியே பார்த்துக்கிறேன்னாங்க. நான் சரின்ட்டு என் பிள்ளையெல்லாம் பையெல்லாம் வர சொல்லி எல்லாம் பேசி நாங்கள் எல்லாம் செஞ்சிட்டோம். செஞ்ச பிற்பாடு என்ன பண்ணிட்டாங்கன்னா, திடீர்னு வந்து எனக்கு 40 பவுன் நகை போடுங்க, கார் வாங்கி கொடுங்கன்னாங்க. நாங்கள் 40 பவுன் நகைலாம் போட முடியுமா, கார்லாம் வாங்க முடியாது, எங்கள்கிட்ட அந்த வசதி இல்லைன்னோம். சரி, நாங்கள் ஒரு 20 பவுன் போட்டு பொண்ணை கல்யாணம் பண்ணி கொடுத்துட்டோம். கல்யாணம் பண்ண போகும்போது என்ன பண்ணிட்டாங்கன்னா, பத்திரிக்கையில் வந்து எங்கள் பேரில் யார் பேருமே கிடையாது, என் பையன் பேர் மட்டும் தான் போட்டு, எங்கள் சொந்தக்காரங்க பேர் நான் கொடுத்த பத்திரிக்கையெல்லாம் அவங்க இது பண்ணவே இல்லை. சும்மா சிம்பிளாக பத்திரிக்கை அடித்து எங்கள் ஊருக்கே பத்திரிக்கை வைக்காத அளவுக்கு பண்ணி கல்யாணம் முடிச்சுட்டாங்க. கல்யாணத்தை முடிச்சுன்னா ஒரு ஃபோட்டோவை பார்த்தீங்கன்னா எங்கள் இதெல்லாம் எதுவுமே கிடையாது. மறுநாள் வந்து பொண்ணை அழைச்சிட்டு வந்து பிரச்சனை பண்ணி எங்களை ஓவராக பிரச்சனை பண்ணி, நீங்கள் கார் பணம் கொடுத்து கார் வாங்கி பணம் கொடுக்கணுன்னா நாங்கள் ரிசப்ஷன் நடத்த மாட்டோம் அப்படின்னு சொல்லி எங்களை ஊரை விட்டு விரட்டி விட்டாங்க. நாங்கள் ஊரை விட்டு கிளம்பிட்டோம். அன்றைக்கி ரிசப்ஷன் அன்றைக்கி ஊரை விட்டு போயிட்டோம்.
கொஞ்சம் கட் பண்ண.
என் பொண்ணுகிட்ட வந்து இந்த காரு பணம் கேட்டு எடுத்துக்கிட்டாங்க. என் பொண்ணு வந்து அடிக்கடி எங்கள்கிட்ட டார்ச்சர் பண்ணி, ஏம்மா பரி என்கிட்ட போன வாசல் இதை செய்கிறோமா சொன்னேன். அது செஞ்ச பிற்பாடு வந்து என் பொண்ணு ரொம்ப டார்ச்சர் பண்ணியிருக்காங்க. பண்ணிக்கிட்டு இப்போ இந்த ஒரு 2-3 நாளைக்கு முன்னாடி வந்து என் பொண்ணு இறந்து போச்சு. அது எப்படி இறந்துச்சு என்ன நான் தூக்கு மரத்தை விட்டேன் பண்ருட்டியில், இதில் திருவண்ணாமலையில்.
எங்கே இருந்தாங்க? எங்கே பண்ருட்டி?
என் பொண்ணு எப்படி வந்து என் பொண்ணு எங்கள்கிட்ட சத்தியமாக கொடுத்துட்டாங்க, சூசைடு பண்ணிக்க மாட்டேன்ட்டு. என் பொண்ணு சாவில் வந்து மர்மம் இருக்குது.
இது வரைக்கும் மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க வரல.
இது வரைக்கும் மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க யாருமே கேட்கல. என் பொண்ணை வந்து அனாதையாக கொண்டு பாடி மாப்பிள்ளை பண்ருட்டி
மாப்பிள்ளை என்ன ஊர்?
அவங்க அரசியல்வாதியில் ஒரு பெரிய ஆளாக இருக்காங்க.
அவங்க அம்மா கூட இருக்கார், அவங்க அம்மா கூட இருக்கார். அவங்கள கேட்டாக்கா எனக்கு வந்து அரசியல்வாதம் தெரியும், என்ன வேணால் ஒன்றும் பண்ண முடியாது, என்ன வேணால் பண்ணிக்கங்கிறாங்க.
உங்கள் மீன் நீங்கள் பண்ணிக்கங்கிறாங்க.
என் பொண்ணுக்கு வந்து நியாயம் கிடைக்கணும்.
உங்கள் பேர்?
நாங்கள் நேற்று வந்து நாங்கள் போலீஸ் ஸ்டேஷனில் போய் இப்போ கம்ப்ளைண்ட் கொடுத்தோம்.
நியாயம் கிடைக்காம நாங்கள் பாடி எடுத்துகிட்டு போவோம்.
இன்றைக்கி ஆடியோ என்கொயரினாங்க, ஆடியோ வந்து உட்காந்து இது வரைக்கும் ஆடியோ வரவே இல்லை. இதில் வந்து அரசியல் வேலைப்பாடு நடக்குது. எங்களுக்கு நியாயம் வேணும்.
உங்கள் பேர்?
என் பேர் நடராஜன்.